இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமாரின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே எளிய பரிகாரங்கள் என்ற தலைப்பிலே இந்த சேனல் மூலம் உங்களுக்கு நிறைய பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் இப்போ இந்த பதிவிலே பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு வாழ்க்கையில் சனி திசை நடக்கும்போது அந்த சனி திசைக்குண்டான பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய எளிய இறை வழிபாடுகளை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எளிய ஆன்மீக பரிகாரங்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி திசை நடக்கும்போது 19 ஆண்டுகள் சனி திசை நடக்கும். அந்த சனி திசை ஒரு ஜாதகத்துக்கு நல்ல சனி லக்ன சுபராகவோ நல்ல ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்தான பலம் பெற்று திசை நடத்தும் போது நிறைய யோகத்தை சனி செய்கிறார். சனியை போல் கொடுப்பார் இல்லை, சனி கொடுப்பதை எவர் தடுப்பார்? சனி பகவான் வாழ்க்கை நிறைய உயரத்தை தொட வைப்பார். இப்போ சனி வந்து ஒருவருக்கு ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அது சசயோகம் பேர். அந்த மாதிரி சசயோகம் பெற்றவர்களுக்கு சனி வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொட வைப்பார். அதே சமயத்தில் சனி வந்து ஒரு ஜாதகத்துக்கு லக்ன பாவி ஆயிட்டார்னு வைங்க. உதாரணத்துக்கு ஒரு சிம்ம லக்னத்தில் பிறந்து சனி ஆறாம் அதிபதியாக திசை நடத்துகிறார் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் அந்த 19 ஆண்டுகள் சோதனை காலம், நிறைய கடன், நோய், வழக்கு, பிரச்சனை கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் சனி பாவியாக போயிட்டார் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சனி வந்து நீச்சமாக போயிட்டார். ஒரு மேசத்தில் சனி இருக்க பிறவர்களுக்கு சனி நீச்சமாயிடுவார். அந்த மாதிரி சனி நீச்சமாகி ஒரு சனி திசை நடக்குது அப்படின்னா அதுவும் சோதனை காலமே. அதே மாதிரி மேசராசியில் பிறந்தவர்கள், மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பாதகாதிபதியாக ஆயிடுறார். எவ்வளவு பாதகம் செய்யணுமோ அவ்வளவு செய்வார். அந்த பாதகாதிபதி திசை வரும்போதும் சனி திசை பாதகாதிபதியாக வரும்போதும் வாழ்க்கையில் ஆயுள், ஆரோக்கியத்தை, நிம்மதி, தொழில், வருமானம், பொருளாதாரம் எல்லாத்தையும் கெடுத்துருது. இந்த மாதிரி ஒரு சில லக்னங்களுக்கு சனி பாவியாக திசை நடத்துகிறாரு. அப்படிப்பட்ட சனி திசை நடப்பவர்களுக்கு எளிய இறை வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பிரார்த்தனைகள் தான் ஒரு பலத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய முக்கிய ஸ்தலங்களுக்கு வருடம் ஒரு முறை போகிறது.
சனி பகவான் முக்கிய ஸ்தலங்கள் அப்படின்னு எடுத்துட்டா திருநள்ளாறு, குச்சனூர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இடங்களுக்கு வருடம் ஒரு முறை அவரவர் ஜென்ம நட்சத்திரம் அன்று போய் சனி பகவானுக்கு நல்ல பிரார்த்தனைகள் செய்வது. நல்ல ஒரு இடம், சனியுடைய தோஷம் தீரக்கூடிய இடம் திருநாரையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அங்கே சனி பகவான் குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த மாதிரி அவர் அனுகிரக மூர்த்தியாக அங்கே இருக்கார். திருநாரையூரில் போய் சனி பகவானுக்கு நல்ல பிரார்த்தனைகள், நல்ல வழிபாடுகள் செய்து வரும்போதும் இந்த சனி தோஷம் விலகும். இதே மாதிரி சனி திசையோடு ஏழரை சனி நடக்குதுன்னு வைங்க, அது இதை விட கொடுமை. ஏழரை சனி காலத்தில் சனி நிறைய துன்பங்களை கொடுக்குறாரு. அப்போ ஏழரை சனி முதல் 2.5 வருஷம் விரயச்சனி, அப்புறம் 2.5 வருஷம் ஜென்மச்சனி, அப்புறம் 2.5 வருஷம் பாதசனி. இப்படி சனி பகவான் 7.5 ஆண்டு இருந்து சனி திசையோடு ஏழரை சனி காலம் என்பதும் ஒரு சோதனை காலம்தான். அப்போ ஒரு நல்ல பரிகாரம், ஒரு இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி, பொதுவாக ஒரு சனீஸ்வரன் இருக்கிற கோயில்களுக்கு போங்க. சனி பகவான் இருக்கிற கோயில்கள், நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேயே பக்கத்தில் எந்த கோயிலில் சனி பகவான் ஒற்றை சனீஸ்வரனாக இருக்காரோ அந்த கோயிலேயே போய் சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்ல பிரார்த்தனை வழிபாடு செய்து ஒரு இரும்பு சட்டி கொண்டு போய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி, ஒரு சின்ன இரும்பு வடைச்சட்டி அரை லிட்டர் நல்லெண்ணெய், இந்த நல்லெண்ணெய் அதில் ஊற்றி அந்த பிரார்த்தனைக்கு பிறகு எண்ணெயில் முகம் பார்த்து அதை சனீஸ்வரன் கோயிலை தானமாக வச்சுட்டு வர்றது இந்த சனி தோஷம் தீரும். ஏழரை சனிக்குண்டான துன்பங்கள் தீரும். சனி தோஷத்துக்குண்டான நிறைய தோஷங்கள் விலகும். அதே மாதிரி சனி திசை ஏழரை சனி நடப்பவர்கள் தொடர்ந்து சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டுகிட்டே வர்றது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது அனுபவத்தில் பார்க்கலாம், நீங்கள் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கால பைரவருக்கு போய் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வழிபாடுகளும் இந்த ஏழரை சனி சனி திசைக்குண்டான தோஷங்களை தீர்க்கும். சனி 8 குடையவன திசை நான் நடத்தும் போது அஷ்டமாதிபதியாக வரும்போது நிறைய கொடுமைகள், விபத்து, கண்டங்கள், ஆயுள் தோஷம் இதெல்லாம் ஏற்படுத்துகிறாரு. அந்த மாதிரி வரும்போது இந்த பைரவர் வழிபாடு உங்களுக்கு விபத்து, கண்டங்கள் இதெல்லாம் வராமல் நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க வைக்கும். விநாயகர் வழிபாடும் நிறைய நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை பிள்ளையாருக்கு போய் செய்யக்கூடிய வழிபாடு, ஒரு அரச மரம் இருக்கிற விநாயகர் பார்த்து அரச மர விநாயகர் நல்ல வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து தேங்காய் தலை சுற்றி சிதறுகாய் உடைக்கும் போது சனி தோஷம் விலகி உங்களுக்கு வாழ்க்கையில் சனி திசை ஏழரை சனி, சனி திசை ஏழரை சனி நிறைய பாதிப்புகளை கொடுக்காது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எளிமையான வழிபாடுகள் செஞ்சுட்டு வரலாம். நிறைய காக்கைக்கு உணவு தானம் வைக்கலாம். இதுவும் சனி திசை ஏழரை சனிக்கு நல்ல தீர்வு. குறிப்பாக முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க, முதியோர் இல்லங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சனி திசை சனி தோஷத்தை நீக்கும். சனி எப்பவுமே ஒரு நீதிமான். சனி பகவான் போதும் அப்படின்னு இருக்கிறவங்கள ஒன்றும் செய்ய மாட்டாருங்க. ஆசை பேராசை இல்லாமல் போதும் என்று இருப்பவர்களுக்கு சனி எப்பவுமே நன்மை தான் செய்வார். அதே மாதிரி மனசாட்சிக்கு பயந்து நடப்பவர்களை சனி எப்போதுமே ஒன்றும் தண்டிப்பதில்லை. அப்போ சனி திசை என்பது பயப்பட தேவையில்லை. சனி பகவானுக்குரிய பிரார்த்தனைகள் வழிபாடுகள் முறையாக செய்து நல்ல சுய ஒழுக்கத்தோடு வாழும்போது சனி பகவான் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் தான் செய்வார் அப்படின்னு சொல்லி, இதை தாண்டி இன்னும் நல்ல ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னா, ஒரு கோயில்களுக்கு போக முடியாது, நிறைய வெளியில் போக முடியாது, கோயில்களுக்கு போகிற வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே ஒரு சனிக்கிழமை காலை 6 to 7 சனி ஓரை, பகல் 1 to 2, இரவு 8 to 9, 3 time வரும் சனி ஓரை. இதில் எந்த டைம் உங்களுக்கு முடியுமோ அந்த டயத்தில் வீட்டில் சனி பகவானுக்குரிய ஒரு எந்திரம் வைத்து நல்ல முறையாக கையில் எழுதப்பட்ட எந்திரங்களுக்கு எப்பவுமே வலிமை அதிகம். ஒரு கோயில் கும்பாபிஷேகம், ஒரு கோயில் பிரதிஷ்டை பண்ணுறாங்கன்னா கூட கீழே எந்திரம் வைத்து தான் அந்த தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அது மாதிரி சனி எந்திரங்கள், அந்த சனி எந்திரங்கள் வந்து கையில் எழுதி முறையாக பூஜை செய்து அந்த சனி எந்திரத்துக்கு நல்ல பிரார்த்தனை வழிபாடு, சனி ஓரை நேரத்தில் ஒரு 5 முக விளக்கேற்றி பஞ்சமுக விளக்கேற்றி சனி காயத்ரி மந்திரங்கள் படிப்பது. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த சனி காயத்ரி மந்திரங்கள் படிப்பது அந்த எந்திர வலிமை கூட்டி சனி திசை ஏழரை சனிக்கு உண்டான தாக்கத்தை குறைக்கும். நல்ல மாற்றங்களை கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அவரவர் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து யோகாதிபதியாக இருக்காரா, இல்லை பாவியாக இருக்காரா, இல்லை அவர் பகையாக இருக்காரா எப்படின்னு பார்த்து இதற்குண்டான எளிய இறை வழிபாடுகளை செய்து சனி திசை நடப்பவர்களும் சனி திசை வரப்போகிற ஜாதகங்களும் அடுத்த திசை சனி திசை வரப்போகுது அப்படின்னா இதெல்லாம் முன்கூட்டியே செய்யும்போது அந்த சனி திசை வாழ்க்கையில் ஏழரை சனி வாழ்க்கையில் நிறைய நிம்மதி சந்தோஷத்தை இழக்காமல் கொண்டு போகும். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்க விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சுய ஜாதகத்தை அனுப்பி அதுக்கான கட்டணம் செலுத்தி நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி சனி எந்திரங்கள் தேவைப்படுபவர்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சனி திசைக்குண்டான சனி ஏழரை சனிக்குண்டான எளிய பரிகாரங்களை செய்து வாழ்க்கையில் சனிதுடைய தாக்கத்திலிருந்து சனி திசைக்குண்டான தோஷத்திலிருந்து விடுதலை பெற்று நல்ல பலன்களை வாழ்க்கையில் அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.